ஆனா என்னோடு கூடி வாழாத மனைவி என் மனைவி.
உங்க மனைவி யாரு?
ஆமா, பொன்னூறு.
பேர் என்ன?
எனக்கு ஒரு மகன்.
போதும் சாமி, பரவாயில்ல.
ஆமாடா,
அவ பேரு
விசகேது. என் கட்டான கட்டழகி.
யாரு? உங்க பொண்டாட்டி.
சண்டைக்கு போறோம், வெற்றி தோல்வி வீரனுக்கு அழகு.
சரிங்க.
ஒரு வார்த்தை அவரிடத்துல சொல்லிவிட்டு போயிடலாம். கண்ணே பொண்ணுலாயகோ அடிய வரடா பசிக்கிளியோ.
அறிவீர்கள் சபையவர்களே, கணவனாகப்பட்ட ஓ கர்ணனாகப்பட்டவர் கர்ண மகாராஜாகப்பட்டவர் தனது மனைவியாகப்பட்ட பொன்னுருவியை சந்திக்க இப்பொழுது போராம்பத்தை சேர்த்து ஆண்டக்கூடிய ஆளுக்குரிய பொன்னுருவி அம்மன் வருவிதம் காண்க. சொந்தக்காரங்களா?
தேசத்தை ஆண்டு வரக்கூடிய மன்னன் போராம்பு ராஜர் சொல்லக்கூடிய சுபாகிய ராஜரோ என்னுடைய தந்தையார்.
ரைட் ரைட்டுங்க. ஓ, உங்கள் தாய்
அப்படி என்னை பெற்றெடுத்த அன்புக்குரிய மாதா யார் தெரியுமா?
யாருங்க?
பூங்கோதை அம்மையார்.
பூங்கோதை அம்மையார்.
பூங்கோதை அம்மையாருக்கும் போராம்பு ராஜருக்கும் பிறந்துட்ட என் பெயரோ மங்கை பொன்னுருவி.
சரிங்க. ஆமா. ஓ, பொன்னுருவி.
ஆமாடி
அப்படி பொன்னுருவியாக மகளாக பிறந்து உங்களுக்கு
அம்மா, இப்படி சீரும் சிறப்போடு நான் இங்கு இப்பொழுது வாழ்ந்து வருகிறேன் என் தாயகத்துல.
எங்க உங்களுக்கு கல்யாணம் நடந்ததா? ம், கல்யாணம் ஆனதா?
ஆமாடி, திருமணமும் நடந்து விட்டது, குழந்தைகளும் இருக்குதுடி.
திருமணம் நடந்தது. குழந்தைகள் ஏதாவது? யாருங்க?
அதெல்லாம் எனக்கு சொல்லவே ஒரு மனக்கசப்பா இருக்குது.
பரவாயில்ல சொல்லாயா.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து விட்டால் என் உள்ளமோ எரிமலை குமுறுதுவா குமுறுதடி கண்ணம்மா.
எனக்கு திருமணம் நடந்த விஷயத்தை நினைத்துட்டா என் உள்ளமாகப்பட்டது கல்லடி பட்ட கண்ணாடி எப்படி நொறுங்கி சிதறுமோ அது போல என் உள்ளமே நொறுங்குகிறதடி. உம்
நொறுங்குது, நொறுங்கட்டும்.
நொறுங்கட்டுமா அம்மா? அப்படிப்பட்ட கசப்பான அனுபவம் என்று சொன்னேனே. அப்படி இந்த மாலை மனமுடிந்த மன்னவர் யார் தெரியுமா?
யார் தெரியும்?
அங்கு தேசத்தை ஆண்டு வருகிறாரே அந்த இலிகுலத்தான் ஈனச்சாதி அந்த தேர்ப்பாகனுடைய வளர்ப்பு மகனாகிய அந்த அங்கு தேசாய அதிபல கர்ணராஜனே என்னை மாலையிட்டார்.
உங்களை மாலையிட்டு இப்பொழுது
அம்மாடி மாலையிட்டு மாலையிட்ட அக்கணம் முதல் கொண்டு நான் மன்னவரோடு சுகமா வாழவே இல்லை.
கணவரோடு வாழாம தாய் வீட்டில் இருக்கிறது சொல்றீங்களே, ஏன், என்ன காரணம்?
தாயகத்தில் இருக்கிறேன். அம்மா, என் நாட்டில என்னை பெண் கேட்க வந்த பொழுது அஸ்தினாபுரத்து வேந்தனாக துரியமன்னனுக்குத்தான் என்னை பெண் கேட்டு வந்ததாக நான் நினைத்தேன்.
ம் ம் சரிங்க,
அப்படி திருமண ஏற்பாடு செய்து விழா கோலமாக பூண்டிருக்கும் தருவாயில என்னுடைய தாதிகளுடைய வார்த்தையினால என் செவிகளுக்கு யார் என்னை திருமணம் செய்ய வருகிறார் என்று கேள்விப்பட்டேன் தெரியுமா?
சரி. தருவாயிலே கேள்விப்பட்டேன்.
அந்த துரியனுக்காக மனம் வைத்து இந்த அதிபல கர்ணராஜனுக்கே என்னை மனமுடிப்பதாக பெரியவர்கள் நிச்சயித்து விட்டார் என்று சொல்லி என்னை சொன்ன உடனே என் மனமாகப்பட்டு சற்றேனும் சஞ்சலப்பட்டது.
அடாடாடாடா. ம்
ஐயோ, அஸ்தினாபுரத்து வேந்தனுக்கு வாக்கப்பட்டு நாம் சுகமாக வாழ்வோம் என்று நினைத்தோமே, இப்படி அங்கு தேசத்தை கர்ணனுக்காக நாம் திருமணம் செய்ய போகிறோம் என்று சொல்லி சரி என்ன செய்வது, நம்முடைய பெற்றோரு ஆசைக்கு இணங்கி நாம் திருமணத்துக்கு சம்மதித்தா ஆக வேண்டும் என்று சொல்லி நான் திருமணத்துக்கு ஒரு மனதாக சம்மதித்தேன்.
ஆமா ஆமா, சம்மதித்து.
சம்மதித்து அம்மா திருமணமானது நடந்து நாங்கள் ஒருவருடைய கரம் பற்றி மறுவருடைய கரம் பற்றி நாங்கள் திருமணம் முடிந்து எங்கள் நாட்டு போறாம தேசத்தை விட்டு அங்கு தேசம் புறப்பட்டு போனோம்.
சரிங்க. ஆ சரிங்க.
அப்படி புறப்பட்டு போகும் பொழுது நம்ம பொம்பளைங்க வாய் சும்மா இருக்குமா?
போகும் சும்மா இருக்கணும்.
இந்த மாதிரி நாலு பொம்பளைங்க சேர்ந்துக்கிட்டு என்னான்னு பேசுறாங்க.
ம்
போயும் போய் இந்த போராமராஜனுக்கு புத்தி கெட்டு போச்சு.
செல்லாய் வாடி, கந்தாய் வாடி, பூவாய் வாடி.
ஒரு கிளியை வளர்த்து ஒரு பூனை கிரை கொடுப்பது போல இப்படி அழகு மங்கை ஆகிய பொன்னுருவியை வளர்த்தி வாலியம் செய்து இந்த இழிகுலத்தான் இன ஜாதி தேர்ப்பாக அந்த அதிரதனுக்கு வளர்ப்பு மகனாக பிறந்துட்ட இவ என்ன ஜாதியோ என்ன குலமோ, பாத்திரம் மருந்து பிச்சையிட வேண்டும், கோத்திரம் மருந்து தான் பெண் கொடுக்கணுமா?
ஆமா,
இவன் கோத்திரம் என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
பொண்ணை புடிச்சு தருணா போதுன்னு இப்படி பொன்னுருவியை பிடிச்சி ஒரு மாட்டை விலகரைத்துக்கு சந்தையில விற்பது போல இப்படி மகளை கொடுத்துட்டாருன்னு சொல்லி நாலு பேர் இப்படி வாயில பலபலன்னு என்ன பேச, அம்மா அந்த ரதத்திலே அமர்ந்திருந்த எனக்கு என் அங்கத்திலே ஈட்டி எடுத்து பாய்ச்சது போல இருந்தது.
சரி.
அக்கணமே என் மாலையிட்ட மணவானுடைய கரம் பற்றிருந்தேனே, அந்த கைகளை உதறி தள்ளிவிட்டு வந்தவள்தான் என்னுடைய போராம தேசம்.
ஆ அப்புறம்
அன்றிலிருந்து இன்று வரை என்னுடைய கணவனுடைய சுகமே என்னதென்று அறியாமல் நான் வாழ்ந்து வருகிறேன்.
ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு மகன் இருக்காருடி.
இருந்தாலும் அப்படியா?
உம் விஸ்வகேது.
மகனுடைய பெயர் என்னங்க? ஓ, மகனும் விஸ்வர்கேது.
விஸ்வகேதுடா, விஸ்வகேது.
விஸ்வகேது.
அம்மா, கணவனுடைய சுகமே அறியாதனா எப்படி ஒரு மகனை பெற்றிருப்பேன்?
ஏங்க சரிங்க, எப்படி
கணவனுடைய சுகமே அறியாம ஒரு மகனை பெற்றிருக்கிறேன்னா எப்படி பெற்றிருப்பேன்?
எப்படி பத்தீங்க?
அது உனக்கு தெரியுமா?
நீங்க சொன்னால் தெரியும்.
உனக்கு கூட தெரியும், நீ நிறைய கூத்து படிச்சிருக்கிற.
ஆமா
இங்க பாக்குற மக்களுக்கு தெரியுமா? அதாவது
சரிங்க, எப்படி
என்னடா இப்படி
சொல்லுங்க.
என்ன பண்ணுவாங்க நீ பண்றதுக்கு? தூக்கி தலைமையில உட்கார வைப்பாங்க. அம்மா, இதெல்லாம் அங்கேயே வச்சுக்கணும். என்னுடைய மகன் பெயர் என்று சொன்னேனே, என் மகன் எனக்கு எப்படி பிறந்தான்?
சொன்னால் தெரியும்.
அம்மா, என் கணவருடைய சுகமே அறியாமல் நான் என் தாயகத்துல, என் கணவர் அங்கு தேசத்துல வாழ்ந்து வந்தோம். அப்ப ஒரு நாள் ஒரு தினத்தில் அந்த மாயவன் எம்பெருமான் சொன்னார், இப்படியே இரண்டு பேரும் பொன்னுருவி தாய் வீட்டுல நீயும் அங்கு தேசத்துல இருந்தா நாளைக்கு வாழ்க்கையை சுகம்னு அறியாம உங்களுக்கு வாரிசே இல்லாம போயிட்டா என்னதான் உங்க ரெண்டு பேருடைய கோபத்தால் உங்க அரசவைக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ வேண்டுமே அப்படி என்று சொல்லி இந்த கோப தாபம் எல்லாம் ஒரு குழந்தை பிறந்தா சரியாயிரும்பா அப்படின்னு என் கணவராய கர்ண மகாராஜ இடத்துல சொல்ல, அப்ப என் மன்னவர் சொன்னாரா, சுவாமி நான் போனாலே என் பொண்டாட்டி எரிஞ்சு எரிஞ்சு விழுறா, அவ என்ன வாயில பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசுறா, அவ இடத்துல போய் நம்ம இருவரும் இல்லறமா வாழலாம்னு சொன்னா அவ என் கூட வசதி வருவாளா, நான் எப்படி அவளோட சுகமா வாழ முடியும்னு அவர் கேட்க, அப்ப மாயவன் எம்பெருமான் பார்த்தார். அவருடைய சக்தியால ராகினி மோகினி என்று சொல்லக்கூடிய இரண்டு பூதங்கள், அந்த இரண்டு பூதங்களை என் கண என் கணவராகப்பட்ட கர்ண மகாராஜர் இடத்துல கொடுத்தாராம். அப்படி கொடுக்க என்னுடைய கர்ண மகாராஜர் அந்த ராகினி பூதம் என்று சொல்லக்கூடிய பூதங்களை என்ன செய்தார்? இந்த ராகினி என்று சொல்லக்கூடிய பூதம் அங்கு தேசத்திலிருந்து இந்த போராம தேசம் கொண்டு வந்து விட்டுரும்.
அப்புறம்
அந்த மோகினி என்ற பூதத்தை ஏவி விட்டா எனக்கு நித்திரை சுகத்தை கொடுத்துரும், நான் உறக்கம் வரும் வரை என்னோட சுகமா இருக்கலாம் அப்படி என்று சொல்ல அந்த இரண்டு பூதங்களை கொண்டு சென்று என் நாட்டுக்கு வந்தார்.
சரி சரி
வந்தவர் அந்த ராகினி பூதத்தோடு வந்து அங்கு தேசத்தில் இருந்த அந்த பொண்ணு போராம தேசம் வந்து ஒரே ஒரு இரவு என்னோடு தங்கி சென்றார்.
சரி அப்புறம்
காலை எழுந்து பார்த்தேன், என் அங்கத்தில் ஆடை ஆபரணம் எல்லாம் கலைந்திருந்தது, என் அங்கபங்கம் எல்லாம் கலைந்திருந்தது. என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது, இத்தனை தாதிமார்களுக்கு என்னுடைய அரை அரசவைக்குள்ள இருந்து என்னுடைய நாட்டில் எனக்கு யாருமே இங்க வர முடியாது, இப்படிப்பட்ட இடத்தில் யாரோ நம்மளை வந்து இப்படியெல்லாம் அலங்கோலம் செய்திருக்கிறான்னு சொல்லி நான் மறுதினமும் தூங்கினேன்.
ஆ
மறுதினமும் அதே போல் நடந்திருந்தது. அப்படி என்றால் இங்கு எதுவோ சதி நடக்குது, இது என்னான்னு தெரியணும்னு சொல்லி நான் கண் விழித்து உறங்குவது போல நடித்துக் கொண்டிருந்தேன்.
ஆ
அப்போ அந்த மாயவர் எம்பெருமான் பார்த்தா, இப்படியே ஒரு பொண்ணு கூட ஒரு ஆம்பளை போய் யாருக்கும் தெரியாம சேர்ந்து வந்தா நாளைக்கு அந்த பொண்ணுடைய வயிற்றுல ஒரு கரு உருவாச்சுன்னா அதுக்கு அப்பான்னு யாரை காட்டுறது?
ஆ சரி ஆ
அப்பான்னு இவருதானே கை காட்டுறதுக்காவது அடையாளம் தெரியணும்ல அப்படின்னு நினைச்ச மாயவர் அன்னைக்குன்னு பார்த்து ராகினி பூதத்தை மட்டும் விட்டுட்டு மோகினி பூதத்தை அங்கேயே நிறுத்திட்டாரு.
ஏன்னா அவ தூங்கிட்டானா கர்ணன் தான் வந்துட்டு போறான்னு பொன்னுருவிக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த ஒரே ராகினி பூதத்தை அனுப்ப அந்த ராகினி பூதத்தில ஏறி வந்தார் என் கணவர் கர்ண மகாராஜர்.
ஆ
கர்ண மகாராஜர் வந்து என் அருகிலே வந்து இந்த மோகினி பூதம் எப்படியோ எனக்கு நித்திரையை கொடுத்துருச்சு, இப்ப பொன்னுருவி நல்லா உறங்கிட்டு தான் இருக்கிறான்னு நினைச்சு அப்படியே வந்து என் பஞ்சனையில என் பக்கத்துல இப்படி உட்கார்ந்தாருடி.
சரி.
அப்ப நான் எல்லா தாதி மாட்டு உறங்குவ நடிக்க சொல்லியிருந்தேன்ல, எல்லாரும் நாங்க தூங்குற மாதிரி நடிச்சோம். பஞ்சு நிலை யாரோ உட்கார்றாங்கன்னு அலங்காம நான் கண்ணு லேசா முழிச்சு பார்த்தேன் பாருடி. அந்த இழிகுலத்தான் என் கணவர்னு சொல்லி இந்த கர்ண மகாராஜ என்னுடைய மெத்தையில உட்கார்ந்து இருக்கும் பொழுது எனக்கு வந்ததே கோபம்.
ஆ
இப்படிப்பட்ட சண்டானா இங்க வந்தான்னு சொல்லி என் கணவர்னு கூட பார்க்காம எட்டி காலால மிதிச்சாங்க.
உதைச்சிட்டீங்களா கால்லையா?
காலால எட்டி உதைச்ச போடா அரியவனை விட்டு அப்படின்னு சொல்லி அவர் பிடிச்சு தள்ள என் காலால உதப்பட்டு போனா அந்த கர்ண மகாராஜா என் புருஷன்னு சொல்லிட்டு தெரியல.
ஆ ம் ஆ சரி
போன ஆளு என்னோட ஒரு நாள் என் கூட சுகமா இருந்தாரு பாத்தியா.
சரி.
அந்த ஒரு நாள் என்னோட இருந்ததற்கு இந்த பாலா போன வகுத்துல என் கருவே உருவாயிருச்சு. நீ அப்படி பிறந்த மகன்தான் அந்த விஸ்வகேது.
அப்படியா? கர்ணன் விஸ்வகேது.
விஸ்வகேது அம்மா அப்படி பிறந்திருந்தாலும் அந்த பிறந்த குழந்தைக்கு இவர்தான் அப்பான்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு கூச்சம்.
அதான் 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 அதான். ஆ ஆ கூச்சம்.
எப்படி இந்த சண்டாளனுக்கு ஒரு இழிகுலத்தானுக்கு நான் ஒரு பிள்ளையை பெத்தன்னு யார்கிட்டயாவது சொல்ல முடியுமா?
முடியாது.
கல்யாணம் வேண்டான்னு வந்தவன் அவங்ககிட்டயே படுத்து பிள்ளை பெற்றிருக்க நாலு பேர் எனக்கு எளினமா பேசுவாங்கன்னு சொல்லி அவர் என் நாட்டுக்கே வராம வச்சிருந்தேன்.
ஆ
அப்போ மாயவர் பார்த்தார், கர்ணா இப்படியே நீ ஏன் இருக்கிற?
ஆ ஆ
மலை மேல மாடு மேய்ஞ்சாலும் அது ஒரு நாளைக்கு மாட்டுக்கார பேர் தான் சொல்லணும்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது யார் தான் நீ உன் கணவன் இல்லைன்னு சொன்னா பொண்ணுன்னு சொன்னா கூட அந்த மகனுக்கு நீ அப்பா இல்லாத போயிருமா?
ஆ
நீ தானே அப்பா, நீ எதுக்கு பயப்படுற?
போயிருமா?
உன் மகனுக்கு அங்க பேர் சூட்டு விழா நடக்குது, நீ போ உன் மகனை பார்த்துட்டு வான்னு சொல்ல என் கணவராகப்பட்ட கர்ண மகாராஜரும் வந்தார்.
ஆ சரி
வந்து அங்கே ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் விளையாண்டு கொண்டிருக்க அதுல யார் என்னுடைய மகன் என்று மாயவரத்துல கேட்டு என் மகனாய் விஸ்வகேதுவை பார்த்து கர்ணமகாராஜர் ரதத்தை விட்டு என் மகனாய் விஸ்வகேதுவை எடுக்குவதற்காக அருகிலே வந்தார்.
சரி சரிங்க சரிங்க.
அப்படி வரும் பொழுது நான் உப்பரிக்க மாளிகையில என் சிகையென்ன கூந்தலை உணர்த்திட்டு இருந்தேன்.
வரும் பொழுது கூந்தலை உணர்த்திட்டு இருந்தீங்க.
ஆமா.
சரி.
அப்படி உணர்த்தி கொண்டிருக்கும் பொழுது அம்மா என் கணவர் வந்து என் மகனை தொட்டு தூக்கிட்டா எங்க அவரை தொட்டு தோசை என் மகனையும் தொட்டுன்னு சொல்லி அங்கிருந்து உப்பரிக்க மாளிகையிலிருந்து ஓடி வந்தேன்.
ஆ சரிங்க. சரி
அவர் கரம் என் குழந்தை மீது படும் முன்பதாக ஓடி வந்து என் மகனை பிடித்து தூக்கினேன். இப்படி அப்படி தூக்கும் பொழுது என் முந்தான சேலை அவன் முகத்துல பட்டுருச்சு.
சரிங்க.
அப்படி முந்தான சேலை முகத்துல பட்ட உடனே இந்த முந்தான சேலை முகத்துல பட்ட முந்தான சேலை நம்ம அங்கத்துல இருக்கலாமான்னு சொல்லி இத முளம் போட்டு கிழிச்சம் சண்டால மூஞ்சி மேல
உங்க கணவர் உங்க கணவர் மூஞ்சில எரிஞ்சிட்டு வந்தீங்களா?
அவருடைய காத்து கூட என் மேல படக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கே அவர் விட்டு எரிஞ்சவதான். அதன் பிறகு இன்னுமே அவரை சந்திக்கல.
ஏங்க அவரு கிரிகுலத்தான் என்று சொல்லி செய்தி கேட்டதும் இழுத்து பிடிச்ச முந்தானிய
ம் ஆ ஆ முந்தான முகத்துல பட்டு முகத்துல பட்ட முந்தானே முளம்போட்டு கிரி செஞ்சுட்டு வந்துட்டேன்.
முளம் போட்டு கிழிச்சிட்டு வந்த நீதான் வீரமங்கை.
முகத்துல பட்டதுக்கே. ம் ஆ ம்
அப்பேற்பட்ட நீங்க இப்படி செஞ்சிருக்கிறீங்க. ஒரு குழந்தை ஒண்ணு பெத்தையில்ல,
ஆமா, அவர் கூட ஆமா ஆமா.
அவரோட படுத்து பெத்தையில்ல, இதுல தானே பெத்த கொண்டாங்க, அதையும் அறுத்து போட்டுடலாம். அது இருந்து என்ன புரோஜனம்? எப்படி முனியப்பா அறுத்துடலாம் கொண்டாங்க.
என்ன இப்படி அறுக்கிற அறுக்குன்னு?
ஏமா கையை தொட்டதுக்கே கை மேல படக்கூடாது, தூக்கி எரிஞ்சு விட்டு வந்தவன் நீங்க. குழந்தையே படுத்து வேலை விட்டு பெற்றிருக்கிற, அது எதுக்கு நம்மளுக்கு?
ஏய், நான் என்ன உன்ன மாதிரி அறிவு கெட்ட பொம்பளை நினைச்சிட்டியா?
அப்புறம்
ஏய், அந்த ஆம்பளை சரியான ஒரு ஆம்பளையா இருந்திருந்தா ஒரு பொண்டாட்டி கிட்ட நல்ல முறையா படுத்து எந்திரிச்சா அவன் ஆம்பளை.
சரி,
அவ தூங்கிட்டு இருக்கும்போது வந்து என் கூட சேர்ந்து அவனெல்லாம் ஆம்பளைன்னு சொல்லாத.
அப்படியா?
அவன் பண்ணினதுக்காக நான் அறுத்துட்டு தெரியணுமா?
சரி சரி.
அடியே, போனால் போகட்டும்.
ம் ம் ஆமா
காலை இருந்தும் காலை கண்ணை முடித்தோம். இப்ப உண்டு தாமலும் தரித்திருக்கிறேன்.
சரிங்க.
ஆ,
அட தூக்கம்.
எனக்கு என்னமோ சாப்பிட்டு கொஞ்சம் தூக்கமா வருதுடி, அசதியா இருக்கு.
தாதி பெண்கள் யாராவது இருக்கிறார்களா?
அதனால என் அரண்மனையில தாதி பெண்கள் இருப்பாங்க. என் தாதி பெண்கள் அதிகம் என் தாதி பெண்கள் இருக்காங்கடி.
எத்தனை பேருங்க? அடிக்கு ஆயிரம் தாதிமார்களா?
ஆஹ், என் தாதி மேல அழைத்து கொண்டு வா. அவர்கிட்ட தக்கபடி உங்களுக்கு ஒப்படைக்கணும்.
சுந்தரங்கள் பட்டம் பெற்ற சுந்தர வடிவமுள்ள
எப்படியா தாதி பெண் பரவாயில்லையா?
என் ஆளு
அம்மா, என்னடி எதுவுமே சொல்லாம அமருங்கிற?
சிம்மாதனத்தில் அமர்ந்தது.
அம்மா, அரண்மனையில் இருந்த
அம்மா, உங்களை எதற்காக
அம்மா பல்ல கிழிஞ்சிக்கிட்டே இருக்குது.
எங்களை அதி விரைவாக அழைத்தீர்களே, ஏன், என்ன காரணம்?
ம் உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? இதோ காலை எழுந்து நான் தாம் அதாவது உண்டு தாமலும் தரித்தேன். எனக்கு நித்திரை வருவது போல இருக்கிறது. நான் நித்திரை ஆகும் பொழுது எனக்கு தாலாட்டு பாடக்கூடியவள் நீ இல்ல.
தாலாட்டு.
இன்னைக்கு இவதான் பாடணும்.
ஆ ரைஸ்.
அழகா தாலாட்டு பாடுவியே.
அப்படியா?
உன்னுடைய இசை என்னும் இன்ப வெள்ளத்தில் நான் நீந்துவதற்காக உடனே வந்திருக்கிறேன். என்னை ஏமாற்றாதடி. பாடு பாக்கலாம். ஐயோ,
உள்ள போறீங்க.
நானும் பாடுவேன்.
நானும் பாடுவேன்,
பாடுங்கடி, யாரோ ஒருத்தர் பாடி தொலைங்கடி.
நானும் பாடுவேன்.
பாரு.
முதல்ல ராகம் எடுத்து
மன்னவனுக்கு ராரி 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 ராரி. என் மண் என் ராணி அம்மாவுக்கு ராரி நன்றி.
நல்லா கட்டி அமுத்துங்க.
ரா ரா ரா.
நான் பாடுறேன்.
அம்மாளுக்கு ரெண்டு பக்கம் தகர.
மெதுவா பாரு.
அங்கு அது நடுவே ஒரு ஒசராது கோபுரமா. கூதிரா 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 தூரீரா தூங்குடி கண்டாரோலி தூங்குறாள் பாரு. அந்த ஒசராத கோபுரத்தில தூங்குடி அங்கு ஒத்த கண்ணு ஒருத்த ஏறுறானா. தூங்குடி ராரி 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 அவ ஏறும் போது வீரந்தானா. தூங்கி தொலைறான பாரு. அவ இறங்கும் போது வாந்தி எடுத்து செத்து போனா.
என்னடி ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்கு பசி மயக்கத்தால் நித்திரை வருகிறது என்று சொல்லி பஞ்சாரம் மெத்தை மீது படுத்துறங்கும் பொழுது சரி நான் ஆகாத கனவு கண்டேனடி கண்ணம்மா, ஆகாத கனவு கண்டிருக்கிறேன். அம்மா நான் நித்திரதான், அம்மா நான் ஆகும் போது.